வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே ஹெல்த்தான நம்ம பாரம்பரிய அரிசி வச்சு செஞ்ச கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இது கருப்பு கவுனி குருணை. இது கூட ஒரு டம்ளர் மாப்பிளை சம்பா அரிசி எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து, முழு உளுந்து தான் எடுத்துருக்கிறேன், வெள்ளை உளுந்து எடுக்கலை. கருப்பு உளுந்து கொஞ்சம் கல் இருக்கும், அதை நம்ம க நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். மூணுமே ஒவ்வொரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். உளுந்து மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். வாசம் வர வரைக்கும் வறுத்தா போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நிதானமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆறுனதும் மூணு இதையும் நம்ம ஒன்றா சேர்த்து மிக்சியில் போட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் நம்ம கஞ்சி போட்டுக்கலாம். இது டெய்லியும் கூட சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மாப்பிள்ளை சம்பா அரிசி சுகர் பேஷண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகும், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நான் மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அளவுக்கு மாவு இப்போ எடுத்துருக்கிறேன். இதுக்கு அரை லிட்டரு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு சேர்க்குறது சரியாக இருக்கும். அதை விட அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கோங்க, கம்மியாக வைக்காதீங்க, ஏன்னா ரொம்ப இறுகிட்டு போயிடும். இது சேர்த்து நம்ம நல்லா கிண்டி விட்டுறலாம், கட்டி இருக்கக்கூடாது. இப்போ இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இவ்வளோ தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு பிடிக்கும்னா இன்னும் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், தாராளமாக நிறையாவே சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது, ரத்தத்தை சுத்தப்படுத்தும் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயமே சேருங்க, பல்லாரி சேர்க்காதீங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி மேலே ஆவி வந்ததும் வெயிட் போட்டு சிம்மில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் வச்சு வேக விட்டுக்கிடுவோம். நமக்கு கருப்பு கவுனி அரிசி வேகிறதுக்கு லேட் ஆகும், அதனால் நம்ம பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வச்சுருக்குறோம். அதே மாதிரி ஆஃப் பண்ண அப்புறம் பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் குக்கரில் தான் இருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்ட்டு. நான் அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருந்தேன், அதுவுமே இவ்வளோ திக்காக இருக்குது. இப்போ இன்னும் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கரைச்சிக்கலாம். திக்காக வேணும்னா அப்படியே திக்காகவே வச்சுக்கலாம், இல்லாட்டினா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நம்ம கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்மளோட கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. மாப்பிள்ளை சம்பா சுகருக்கு நல்லது, உளுந்து நல்லா தெரியும் எல்லாத்துக்கும், எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. கருப்பு கவுனி அரிசி பல்வேறு நோய்களுக்கு நல்லது. புற்றுநோய் ஏற்படும் அபாயத்தை கூட போக்குறதுக்கு கருப்பு கவுனி அரிசி உதவுது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு குடிச்சிங்கன்னா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. காஃபி டீக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்கு தேங்காய் துவையல் ரொம்பவே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி தேங்காய் துவையலில் அப்படியே குடிக்க போகிறோம். நாங்கள் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.